கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட மத்தேயு புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படியாய் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று நமது ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தையாய் இருக்கிறது. இந்த பூமியில வாழ்கிற எல்லா நாடுகளிலும் 7 நாட்களில் ஒரு நாளாவது கண்டிப்பாக விடுமுறை நமக்கு தருவது வழக்கம். இந்த பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அது ஒரு பொதுவான காரியமா இருக்கிறது. நம்முடைய வேதத்திலும் கூட வாரத்தின் முதலாம் நாள் என்று இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் பார்க்கிறோம். இயேசு உயிர்த்தெழுந்த நாளானபடினால இந்த முதல் நாளை நாம் தேவனுடைய ஆலயங்களில் நாம் சென்று கர்த்தரை ஆராதிக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமையாக இருந்திருக்கிறதை நாம் காண முடிகிறது, பார்க்கிறோம். ஆம், நமது ஆண்டவர் இந்த பூமியில் உள்ள சகல காரியங்களையும் சிருஷ்டிப்புகளையும் கர்த்தர் படைத்த போது 7ஆம் நாளிலே தேவனாய் கர்த்தர் ஓய்ந்திருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஓய்வு என்பது மிக மிக முக்கியம். தினந்தோறும் வேலைக்கு போகிறபடினால தான் அரசாங்கமே ஒரு நாள் லீவ் கொடுக்கிறது. அதே போல ஸ்கூல் பிள்ளைகளுக்கும் காலேஜுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெக்கேஷன், இந்த விடுமுறை நாட்கள்ல அவர்கள் ஸ்கூல்ல படித்த பாடங்கள் தினமும் ஸ்கூலுக்கு போய் போய் படிச்சு படிச்சு ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்குன்னு சொல்லி இந்த நாட்கள்ல அவர்களுக்கு விடுமுறை ஸ்கூல் நிர்வாகம் அவர்களுக்கு தரப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் ஓய்வு என்பது மிக மிக அவசியம், முக்கியமானதாகும். எந்த நேரமும் பார்த்தாலும் வேலை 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 என்று சொல்லி வேலை செய்து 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 நிம்மதியை இழக்கின்றனர், சமாதானத்தை இழக்கின்றனர், சுகத்தை இழக்கின்றனர். குடும்பங்களுக்குள்ளாக பிள்ளைங்களுக்குள்ளாக அந்த அன்பான நேரங்களை அவர்கள் இழக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் 7ஆம் நாளை ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அவர் ஓய்ந்திருந்தார். சில நேரங்கள்ல படகுகளை கூட பயணத்தின் நேரங்கள்ல அவர் ஓய்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு வேலை வேலைன்னு மைண்ட் செட்டப் ஃபுல்லா அதுலயே போயிட்டு இருக்கும்போது அந்த நிம்மதியற்ற ஒரு காரியங்கள், தருணங்கள் நடக்கிறது. சில நேரங்களில் பாருங்களேன், வேலை வேலைன்னு ஓடுறவங்க ஒரு வாரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சிக்காயிடுவாங்க. அவங்க ரெஸ்ட் எடுக்கிற ஒரு சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக அந்த சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும். ஆக நம்ம அப்படி இருக்காதபடி நமக்கு தெரியும், நம்ம சற்று நம்மை நிதானித்து நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், வெறும் வேலையாகவே செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சற்று கவனித்து அதிலிருந்து நாம் தெளிவடைந்து நாம் ஓய்வெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஓய்வெடுக்கிறது என்பது ஏதோ தேவனுக்கு நமக்கும் கூட ரிலேஷன்ஷிப் கட்டாவர் என்ற ஓய்வு கிடையாது. தேவனுக்கும் நமக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்துகிறது கூட நம்ம அதுக்குன்னே தனியா ஒரு டைம் எடுத்து பண்ணும்போது அது கூட ஒரு ஓய்வு நேரத்துக்கு கூட சமம் என்று சொல்லலாம். ஆம் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்தை பற்றி கவலைகள், புருஷனை பற்றி, மனைவியை பற்றி, பிள்ளைங்களை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, நம்ம வீடு கட்டணுமே, பணம் சம்பாதிக்கணுமே, பிள்ளைங்களை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமே, அது செய்யணுமே, இதை செய்யணுமேன்னு சொல்லி ஓவர் டைம் அப்படி இப்படின்னு சொல்லி உலகத்திலேயே மூழ்கி விடாதபடிக்கு நம்ம சற்று ஓய்ந்திருந்து ரிலாக்ஸாக நம்ம ரொம்ப கொஞ்சம் கூலாக இருந்து நம்முடைய உடல் நல முக்கியம் என்பதை அறிந்து உணர்ந்து நம்மை நாமே நேசிக்கணும். உன்னை நேசிக்கிறது போல நீ பிறனை நேசி என்ற அந்த வார்த்தையின்படி நமக்கு சற்று ஓய்வெடுத்து ரிலாக்ஸேஷன் பண்ணி நம்ம கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்துல நாங்கள் சற்று ஓய்ந்திருக்கவும் எங்களுக்கு நீர் நேரங்களை கொடுத்து அதை ஆசீர்வதித்து எங்களுக்கு ஆண்டவரே அது சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் அதை மாற பண்ணுவீராக. உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் புது பெலனை கொடுக்கிறீர், கழுகுகளை போல அவர்கள் பறந்து செல்வார்கள் என்ற வார்த்தைப்படி நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தையின்படி நாங்கள் அமர்ந்திருக்க இளைப்பாற உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.